நடந்த சம்பவம் என்னன்னு வச்சிங்களா, ஒரு பிரியாணி கடையில் உள்ள பிரியாணியில் வந்து கறி இருக்கும்ல, அதில் வந்து புழு இருக்குது. அதை போய் அவர் கேள்வி கேட்குறாரு, இது மாதிரி புழு இருக்குது அப்படின்னு கடைக்காரர் கேட்குறாரு. கடைக்காரர் மறுக்கிறார். இப்போ நானே கடை வச்சிருந்தாலும் அப்படி தான் மறுக்க தான் செய்வான். ஐயோ என் கடையிலாம் புழு இருந்தது ஆமாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை மழுப்பல் போடுவோம், இல்லை மறுப்போம்னு வச்சிங்களா, அதை ஒத்துக்க மாட்டோம் அவ்வளோ சீக்கிரமாக. அதை தான் அவரும் செய்கிறாரு. அது தப்பு தான். அதை வந்து உணவு பாதுகாப்பு துறையிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இந்த சங்கிக்கு இது என்ன பிரச்சனைன்னு கேட்குறான். அதாவது நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது அப்படின்னு பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஆட்கள், விளம்பரம் பண்ணக்கூடிய ஆட்கள் தான் இவனுங்க. அந்த கும்பல் தான். இவனுங்களுக்கு என்ன இதில் பிரச்சனை? அப்புறம் வந்து பிரியாணியில் வந்து கருத்தடை மருந்து கலக்குறாங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுவானுங்க இவனுங்க. இந்த இந்து முன்னணி சந்து முன்னணி இருக்கானுங்களே அவனுங்க பண்ணுவாங்க. அந்த குரூப் தான் இவனுங்களும். இவனுங்களுக்கு என்ன அக்கறை? நான்வெஜ் சாப்பிட்றோம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் எது நல்ல கடை எது கெட்ட கடைன்னு முடிவு பண்ணிட்டு நாங்கள் போய் சாப்பிட்றோம். உங்களுக்கு என்ன அக்கறை? இவன் வெறுமனையே விழிப்புணர்வுக்காக இந்த வீடியோ போட்டான்னு வச்சிங்களா, இது பிரச்சனையே கிடையாது. இதில் வந்து இவனுங்களுக்கு வன்மம் இருக்குல்ல இஸ்லாமியர் மேலே. அந்த கடைக்காரர் ஒரு இஸ்லாமியர், இவனுங்களாம் அவன் சொல்கிறான், பேசுகிறப்பே சொல்கிறான் என்னன்னு வச்சுக்கலாம், இவனுங்களே இப்படி தான், அதாவது இஸ்லாமியரே இப்படி கெட்டு போன உணவை தான் மற்ற மதத்தினர் தருவாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம். அதாவது அந்த கருத்தடை கலந்துருக்காங்க பிரியாணியில் மருந்து அப்படின்னு சொன்னானுங்களே, அதே கதை தான் இது. புழு ஒருத்தவருக்கு தெரியாமல் வந்துருச்சு, ஒரு கடையில் நடந்துருச்சு சம்பவம். அது தப்பு தான், தப்பு நடந்துருச்சு, அதை மறைக்க முயற்சி பண்ணுறாரு, அதுவும் தப்பு தான். பார்த்து தனிநபரை நீ விமர்சிக்கலாம், அந்த கடையை விமர்சிக்கலாம். ஆனால் நீ ஒட்டுமொத்தமாக உனக்கு வன்மம் இருக்குல்ல இஸ்லாமியர் மேலே, அதெல்லாம் ஒட்டுமொத்தமாக இஸ்லாமியர் கடையே இப்படி தான் இருக்கும், அங்கே போகாதீங்கிற ஒரு விவாதத்தை வைக்கிறாப்புல. செட்டிநாடு கடைக்கு போகாமல் இந்துக்கள் உங்கள் கடைக்கு வராங்கல்ல, முனியாண்டி விலாசுக்கு போகாமல் இந்துக்கள் உங்கள் கடைக்கு வராங்களா, அதனால் நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா? அதாவது விளம்பரம் பண்ணுறாங்க. என்னன்னா இஸ்லாமியர் கடைக்கு எதிராக ஒரு விளம்பரமும், இந்துக்கள் கடைக்கு போங்க போய் சாப்பிடுங்க இந்துக்களே அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணுறாங்களாம். இந்த அரசங்கிக்கு இது தேவையா நான் கேட்குறேன். உனக்குள்ள வன்மத்தை நீ கக்குற.